இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை. அப்போ பிரச்சனைகள் அப்படின்னா உலகத்தில் இந்த வாழ்கிற வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை என்ன பண்ணுது, பலவீனப்படுத்துது. நோய்கள்னால பாவ போராட்டம், ஐயோ எப்படா அதை மேற்கொள்ள போகிறோம், ஐயோ எப்படா அந்த கடன் பிரச்சனை மாறப்போகுது, எப்படா நம்மளுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்கள் மாற போகிறாங்க, நம்மளுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புறாங்களே, நம்மளுக்கு விரோதமாக அதிகாரிகள் எழும்புறாங்களே, ஐயோ நம்மளால் ஊழியம் ஒழுங்காக செய்ய முடியலையே, போராட்டமாக இருக்குது, ஜெபிக்க முடியலையே. இப்படி உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாருக்குமே பல போராட்டம் இருக்கும். இதுதான் அப்படின்னு குறிப்பிட்டு நம்மளால் சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அழகா வசனம் சொல்லுது இவ்விதமா, 1 யோவான் 5:4 வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்குமா. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பிரச்சனை குறித்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு கவலை. அப்போ இன்னைக்கு இது கேட்குற உங்களுக்கு கூட ஏதோ ஒரு கவலை என்ன பண்ணுது, நெருக்கிக்கிட்டே இருக்கு. அப்போ தேவன் சொல்லுகிறாரு, எப்பா என்னால பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்போ ஜெயங்கிறாரு. அப்போ தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்குமா. அப்போ இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானே நம்மளை போராட்டம், நம்மளை ரொம்ப பலவீனப்படுத்துது, நம்மளை சோர்வுக்குள்ள கொண்டு போடுது. அப்போ தேவன் சொல்லுகிறார், அப்போ அது கீழே அழகா சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா. அப்போ அது ஜெயிக்க முடியும்னு சொல்றாரு. உலகத்தில் உள்ள பிரச்சனைகளை ஜெயிக்க முடியுமா? எப்படியா? நம்மளுடைய விசுவாசம். அப்போ மலையை பார்த்து நீ அந்த கடுகளவு விசுவாசத்தோட அந்த மலையை பார்த்து பெயர்ந்து பண்ண சொன்னா தள்ளுண்டு என்ன பண்ணுமா, போகுமா. அப்போ அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கா? அப்போ இன்னைக்கு பிரச்சனைகளை குறித்து நம்ம கவலைப்படுற நம்ம இயேசு சொல்றாரு, எப்பா நீ என்னால பிறக்கப்பட்ட மனுஷன், நான் உன்னை என்ன பண்ண உண்டாக்கி இருக்கேன், நீ உலகத்தை ஜெயிப்பன்னு சொல்லிட்டாரு. அது எப்படி நீ ஜெயிப்ப? உன்னுடைய விசுவாசம் தான். அப்போ நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்குதான். அப்போ இன்னைக்கு நம்ம விசுவாசிச்சோம் அப்படின்னா தேவனுடைய மகிமையை நம்ம பார்ப்போம். அப்போ இன்னைக்கு எந்த பிரச்சனை குறித்து நம்ம கவலையோட இருக்கிறோம், அப்போ எந்த பிரச்சனை குறித்து நம்ம ரொம்ப துக்கத்தோட இருக்கிறோம், எப்படாவது மாறப்போகுதுன்னு சொல்லி கவலைப்படுறோம்ல, தேவன் சொல்லுகிறாரு, எப்பா நீ விசுவாசிச்ச அப்படின்னா என்னுடைய மகிமையை காண்ப. அப்போ இன்னைக்கு கூட தேவனிடத்துல இயேசுவே நான் உன்னை நம்புறேன்ப்பா, வேற யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, மனிதர்கள் மேலே, என் சொந்த மேலே, அப்போ என்னுடைய நண்பர்கள் மேலே, என்னோட தகப்பன் தாய், இயேசுவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன். தேவன் விசுவாசிக்கிற மனிதனை ஒருபோதும் அவர் கைவிடுவதா இல்லை. அவர் நம்பின ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. சொன்ன வார்த்தையின்படியே தேவனை விசுவாசிப்போமானால் அவருடைய மகிமையை நாம் காண்போம். தேவனிடத்தில் கேட்போம். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்கிறதுக்கு தேவன் நம்மளுக்கு உதவி செய்வார். ஆமென்.